நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்தளவே ஆகுமாம் குணம். இது avvaiyar சொல்லியது. இந்த பாடலை வைத்து பலரும் பல பொருள் கூறி avvaiyarஐயும் தங்களின் ஜாதி சகதியில் தள்ளி மகிழ்கிறார்கள். அவ்வை இந்த பாடலில் பிறப்பை பற்றி கூறுகிறாரா? குலம் என்பது பிறப்பைத்தானே குறிக்கிறது, பின் எதற்கு பிறப்பில்லை என்று உருட்டு என்று நம்முள் கேள்வி எழலாம். உதாரணமாக சிங்கம், புலி, மான், கரடி இவையெல்லாம் வேறு வேறு ஜாதி. ஆனால் இவையெல்லாம் ஒரு காட்டில் வாழ அவை அனைத்தும் ஓர் குலம் ஆகின்றன. அந்த காட்டின் தன்மையை பொறுத்து அவற்றின் வாழ்முறை மாறுகிறது. உதாரணமாக வெவ்வேறு காட்டில் வாழும் சிங்கங்கள் ஒரு மூதாதையரை கொண்டிருந்தாலும் ஒரு ஜாதியினராய் இருந்தாலும் அவற்றின் வாழும் முறை, உடலமைப்பு, வேட்டை முறை அந்த காட்டின் தன்மையை பொறுத்து மாறும். அந்த காட்டின் தட்பவெப்பத்தை பொறுத்தும் நீர், காற்று ஆகியவற்றை பொறுத்தும் அக்காட்டில் வாழும் அனைத்து மிருகங்களுக்கும் ஒரு சில பொதுவான குணம் ஏற்படும். உதாரணமாக பனிப்பிரதேசத்தின் கரடி வேறு குலம், வெப்ப பிரதேசத்தின் கரடி வேறு குலம். அவற்றின் சாதி அதாவது மூதாதையர் ஒன்றுதான். ஆனால் பனிப்பிரதேச கரடியும் வெப்ப பிரதேச கரடியும் வெவ்வேறு குலம் ஆகின்றன. அதுபோன்றே பனிப்பிரதேச கரடியும் பனிப்பிரதேச மானும் ஒரே குலம் ஆகின்றன. அவற்றின் சாதி வேறு. இப்படியே ஒரு மூதாதையரிடமிருந்து தோன்றிய மனிதர் வெவ்வேறு நிலங்களில் வாழும்போது வெவ்வேறு குலங்களாக வெவ்வேறு குணம் கொண்டு மாறிவிடுகின்றனர். தமிழ்நாட்டில் தோன்றி வாழும் பிராமணர்களுக்கும் அமெரிக்காவில் தோன்றி வாழும் பிராமணர்களுக்கும் ஒரே மூதாதையர் எங்கோ இருந்தாலும் அவர் வெவ்வேறு குலத்தினர் ஆகிவிடுகின்றனர். அவர்களின் குணம் அவர் வளரும் சூழலுக்கு ஏற்ப மாறுபடும். இதையே தான் அவ்வை சொல்கிறாள். நீராம்பல் நீர் உயர உயர உயரும். அதன் உயரம் அதன் பிறப்பை பொறுத்தது அல்ல, அதன் சூழலை பொறுத்தது. நம் அறிவு நம் குடியையோ பரம்பரையையோ சாதியையோ பொறுத்தது அல்ல, நம் கற்றலை பொறுத்தது. நாம் அடையும் செல்வம் நம் பரம்பரை பொறுத்ததோ நம் முன்னோர்களை பொறுத்ததோ அல்ல, நம் தவத்தை உழைப்பை பொறுத்தது. எப்படி பரம்பரையில் செல்வம் பெற்றாலும் நம்மால் அதை தக்க வைத்து கொள்ள நம் தவமும் நம் உழைப்பும் நமக்கு தேவை. அதுபோன்று நம் குணம் நம்மை சுற்றிய நம் குலத்தோரை பொறுத்தே அமையும். நம்மை சூழ்ந்திருப்போரிடமிருந்து நாம் கற்று பெற்று கொள்வதே குணம்.